Friends, welcome to Rajini Arumugam channel. Tamil திரையுலகிற்கு வந்து இது ரீ ரிலீஸ் காலம் போல வரிசையாக வந்து பல படங்கள் வந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வருகிறது. முதல் முதலாக வந்து எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன் படம் தான் ரீமாஸ்டரிங் செய்யப்பட்டு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவர் படம் இப்போ ரீசெண்டாக வந்து பாபா படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு ரெக்கார்ட் பண்ணியது. மற்ற நடிகர்களோட படங்கள் வந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டாலும் தலைவர் படங்களுக்கு இணை இல்லை. சரி, விஷயத்துக்கு வர்றேன். தலைவர் வந்து வேட்டையன் பட ஷூட்டிங்கை முடித்து கொடுத்திருக்கிறாரு. அந்த வேட்டையன் பட ஷூட்டிங் சமயத்தில் தயாரிப்பாளர் PN தேனப்பன் வந்து தலைவரை சந்தித்து கொண்ட புகைப்படம் வந்து இணையத்தில் பெரிய வைரல் ஆச்சு. சரி, என்ன விஷயத்துக்கு தலைவரை சந்திச்சாரு அப்படிங்கிற விஷயம் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது 25 வருஷத்துக்கு முன்னாடி வெளியாகி சூப்பர் டூப்பர் பிளாக் பஸ்டர் படமான படையப்பா வந்து ரீ ரிலீஸ் செய்வது சம்பந்தமாக வந்து தலைவரை பார்த்து பேசியிருக்கிறாரு. தலைவர் வந்து தேனப்பனுக்கு வந்து கிரீன் சிக்னல் கொடுத்திருக்காரு. ஸோ இது சம்பந்தமான வேலைகள் வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், தலைவர் வந்து பிறந்த நாளுக்கு ரிலீஸ் பண்ண போறாங்களா இல்லை வேற நாட்களில் வந்து வெளியிட போறாங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.